கடந்த 2005ஆம் ஆண்டு ஜானு மகேந்திரன் அப்படின்ற ஒரு டைரக்ஷனில் விஜயோடைய நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் சச்சின். இந்த திரைப்படம் வெளியாகி 20 ஆண்டுகள் ஆனதை சிறப்பிக்கும் விதமாக கடந்த ஏப்ரல் 18ஆம் தேதி இந்த திரைப்படம் மறுபடியும் தியேட்டர்ஸில் ரிலீஸ் செய்யப்பட்டது. இந்த படத்தை ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. Sachein Re-Release வெற்றியை கொண்டாடும் வகையில் தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு தலைமையில் வெற்றி விழா சமீபத்தில் நடந்திருக்கு. இதில் கலந்துகிட்டு பேசின படத்தினுடைய தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் சுனாமி எனும் பேரழிவு ஏற்பட்ட அடுத்த நாள் தான் சச்சின் திரைப்படத்தின் ஷூட்டிங் தொடங்கியது. சச்சின் திரைப்படம் 2005இல் வெளியான போதே யாரும் எதிர்பார்த்திராத அளவு ரசிகர்கள் கூட்டம் இருந்தது. படத்தின் ஒரு மைல்ஸ்டோனாக விஜய் பாடிய பாடல் இருந்தது. 2005இல் 200 தியேட்டர்களில் வெளியான சச்சின் திரைப்படம் தற்போது கிட்டத்தட்ட ரீ-ரிலீஸ்ல 350 தியேட்டர்களில் ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. தியேட்டரில் ஒளிபரப்பப்படும் ஸ்கிரீனிங் எண்ணிக்கையும் அதிகமாகுது. இந்தியாவில் மட்டுமல்ல வெளிநாடுகளிலும் சச்சின் திரைப்படத்தினுடைய ரீ-ரிலீஸ்க்கு அதிக வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. சிலோன், அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளில் சச்சின் திரைப்படம் வெளியாக திரையரங்கம் கிடைச்சது. சச்சின் திரைப்படம் ரிலீஸ் ஆன டைம்ல சம்பாதிச்ச லாபத்தை விட இப்போ ரீ-ரிலீஸ்ல கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிகமாக லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு அவர் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சச்சின் ரீ-ரிலீஸ் சக்சஸ் தொடர்ந்து அடுத்து என்ன படத்தை ரீ-ரிலீஸ் பண்ண போறேன் அப்படின்றத பத்தி அவர் எக்ஸ்க்ளூசிவாக சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அஜித் நடிப்பில் வெளியான கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் திரைப்படம் தான் சச்சின் படத்திற்கு அப்புறம் நான் ரீ-ரிலீஸ் செய்ய போகிற திரைப்படம். இது குறித்து படத்தின் இயக்குநர்கிட்ட பேசின அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. சச்சின் மாதிரி என்னிடம் எல்லோரும் கேட்கும் இன்னொரு படம் காக்கா காக்க. இயக்குனர் கௌதம் என்னிடம் பலமுறை இது குறித்து பேசியிருக்கிறார். அதற்கான வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. 2026இல் தெரி மற்றும் கபாலி திரைப்படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து ரீ-ரிலீஸ்க்கு தான் வச்சிருக்கக்கூடிய லிஸ்ட்டை பற்றி எக்ஸ்க்ளூசிவாக சொல்லியிருக்காரு கலைப்புலி எஸ் தானு.